பதினெட்டாயிரம் என்னோடய பட்ஜெட் ப்ரோ ஒரு சூப்பரான மொபைலாக சொல்லுங்கள் அதுலேயும் நான் பர்ஃபாமன்ஸ் அதிகமாக எதிர்பார்க்குறேன் கேமிங்லாம் விளையாடுவேன் அப்படின்னு நினைக்கிறாங்களா நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கான தான் ஸோ பதினெட்டாயிரம் ரேஞ்சில் என்னென்ன மொபைல்ஸ் பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸோடு இருக்குது என்னென்ன மொபைல் ஆல்ரௌண்ட் மொபைலாக இருக்குது அதை பற்றி வீடியோக்குள்ளே பார்த்துடலாமா ஸ்ட்ரைட்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் ஓகே இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு கிவ்வே இருக்குது ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்க ப்ளூடூத் ஸ்பீக்கர் ப்ளூடூத் நெக் பேண்ட் இல்லை டிடபுள்யூஎஸ் நம்ம கிவ் வேலை தரப்படும் ஸோ கிவ் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோட நடுவிலோ இல்லை வீடியோட இறுதியிலோ சொல்கிறேன் வீடியோவை தொடர்ந்து பாருங்க ஓகே இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிற மொபைலோட பேர் ரியல்மி பி ஃபோர் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் செவன் இன்ச்சஸ் ஒல்ஹெச்டி ப்ளஸ் ஆமல் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஹர்ட்ஸ் இருக்குது தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் நெட் ஹை பிரைட்னஸ் மூடும் நாலாயிரத்து ஐநூறு நெட் ஸ்பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும் அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் என்ற டுவல் கேமரா செட்அப் தந்திருக்காங்க ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரமரி கேமரா எயிட் மெகா பிக்சல் வைட் ஆங்கல் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபைஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதை யூஸ் பண்ணி நம்மளால வீடியோ ஷூட் முடியும் இந்த மொபைலை பண்ணிருக்காங்க என்ற ஒரு நல்ல ப்ராசரும் ஒன்பது சப்போர்ட்டும் இருக்கு மூணு வருஷம் அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களா ஏழாயிரம் எம்ஏச் பேட்டரிக்கு ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மென்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்திருக்காங்க ஐஆர் பிளாஸ்டர் இருக்கு மற்றபடி த்ரீ பாயிண்ட் ஜாக்கும் எஸ்டி கார்டு சப்போர்ட்டும் இல்லை ஹை பர்விஷன் சிப்புன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க ஸோ அதனால் டிஸ்பிளேயோட கிளாரிட்டி இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க கிளைம் பண்ணுறாங்க பட் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டோட தேவைப்படுது சிக்ஸ் ஜிபி ஒன்ட்ரோட் எயிட் ஜிபி வேரியண்ட்டாக பதினெட்டாயிரத்து ஐநூறுரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் எக்ஸாக்டான ப்ரைஸிங் எதாவது ஆஃபரில் ப்ரைஸிங் இருக்கான்னு நான் டிஸ்பிளேல சொல்லிடுறேன் இந்த மொபைலில் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்க்கலாம் டிஸ்பிளே கேமரா பர்ஃபாமன்ஸ் பேட்டரி சார்ஜிங்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் பார்க்கும்போது செல்ஃபி கேமராட பர்ஃபார்மன்ஸ் ஒன்றும் கொஞ்சம் பெட்டராக இருந்துக்கலாம் மற்றபடி பெரிய பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் இந்த மொபைலில் இல்ல ஸோ இந்த செக் பண்ணிட்டு வாங்கிக்கிறது ஒரு பெட்டரான ஆப்ஷனா இருக்கும் ஃபுல் செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க ஓகே இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் ரியல்மி பி எக்ஸ் தான் இந்த மொபைலில் நமக்கு ஒன் பார்ட்டி ஃபோர்ஸ் கொண்ட ஐபிஎஸ் பேனல் தந்திருக்காங்க ஆயிரம் ஹைபிரைட்னஸ் மோடும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவரளவுக்கு ஒரு நல்ல டிஸ்பிளே நம்மளால் சொல்ல முடியும் இந்த பட்ஜெட்டுக்கு ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டிபிள் கேமரா ஸ்டப் தந்திருக்காங்க எயிட் மெகா பிக்சல் செல்ஃபி கேமராவும் தந்திருக்காங்க இந்த ஃபோர் கே வீடியோ ஷூட் பண்ண முடியாது டென் ஏடிபி வீடியோ தான் தேர்ட்டி எஃப்எஸ் வரைக்கும் ஷூட் பண்ண முடியும் செல்ஃபி கேமராலையும் சரி பேக் சைட் கேமராலையும் சரி ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட அந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க மீடியா டெக் டிமென்சரி செவன் ஃபோர் டபுள் ஜீரோ அல்ட்ரா என்ற ஒரு சூப்பரான பெர்ஃபார்மென்ஸ் கொண்ட ப்ராசஸரும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்கு ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் தரதான் சொல்லியிருக்காங்க அண்ட் ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் பார்க்க ஒன்ட் டூ ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கிறது உண்மையிலே ஒரு சூப்பரான விஷயம் ஏழாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லாவே கொடுத்துருக்காங்க இந்த ப்ரொஜெக்ட்ன்னு பார்க்கும்போது ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சைப்ரெடி லார்ட் சப்போர்ட் தந்திருக்காங்க ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங்குமே இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரெண்ட்டை பார்த்திங்கன்னா ஆறாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன ப்ரைஸ் எங்களே சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பத்தி பார்க்கும்போது பர்ஃபார்மன்ஸ் ஒரு சூப்பரான பாசிட்டிவாக இருக்குது பேட்டரி சார்ஜிங் எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது ஐபி ரேட்டிங் எஸ்டி கார்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க எல்லாமே ஒரு பாசிட்டிவாக இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்க்கும்போது கேமராஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம் அதாவது ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுத்துருக்கலாம் செல்ஃபி கேமரா கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டின் ஆர் சிக்ஸ்டின் மெகாபிக்சல் கொடுத்துருந்துருக்கணும் செல்ஃபி கேமரா மிகப்பெரிய நெகட்டிவ் டிஸ்பிளே கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் பட் கேமரா சென்ட்ரிக்காக ஒரு மொபைல் பார்க்குறீங்கன்னா நீங்கள் இந்த மொபைலை தவிர்த்துட்டு மற்ற மொபைல் செகண்ட்ஸ் பண்ணி பார்க்கலாம் பட் கேமிங் மொபைல் பார்க்குறீங்க இல்லை ஐபி சிக்ஸ்டி நைன் ரேடிங்கோட பார்க்குறீங்க நல்ல பேட்டரி பேக்கப் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அண்ட் இந்த கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸாக நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க லைக் பண்ணவனே உங்களுக்கு ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஸோ அந்த ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நீங்கள் கிவ் வேலை பார்ட்டிசிபேட் பண்ணிட்டீங்க அண்ட் இந்த வீடியோ ஒன் மந்த்த்குள்ள ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா அந்த கிவ வேண்டத கண்டெக்ட் பண்ணிடுவேன் ஸோ ரேண்டம் கமெண்ட் பிக்கர் மூலமாக நான் கிவ்வோடைய நேராக சூஸ் பண்ணுவேன் உங்களுக்கு பிடிச்சிருக்கேன் நம்பிக்கை இருக்குன்னு மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம் ஓகே இந்த மொபைல் இன்ஃபினிக்ஸ் ஜிடி தேர்ட்டி அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் எயிட் இன்ச்சஸ் ஒன் பாயிண்ட் கே ரெசலியூஷன் கொண்ட ஒன் ஃபார்ட்டி கொடுத்திருக்காங்க கொண்ட டிஸ்பிளே கொடுத்தாங்க ஒரு சூப்பரான பேனல்னு நம்மளால சொல்ல முடியும் சிக்ஸ் ஹண்ட்ரட் நேரஸ் ஹை பிரைட்னஸ் மோட் கொடுத்துருந்தாலும் அவுட் டோரில் மேக்ஸிமம் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது ஏன்னா அது ஒரு கேமிங் மொபைலா இருந்தாலும் சிக்ஸ்டி ஃபோர் பிளஸ் எயிட் என்ற டுவல் கேமரா செட் வந்திருக்காங்க தந்திருக்காங்க சிக்ஸ்டி ஃபோர் பிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட ஐஎம்எக்ஸ் சிக்ஸ் எயிட் டூ ஹண்ட்ரட் சென்சர் அண்ட் எட்டு மெகாபிக்சல் வாய்டாங்க கேமரா மொபைல்னு சொல்லிட்டு உள்ளே வந்த பிராண்ட்ஸே தராமல் இருக்கும் போது இங்க கேமிங் மொபைலா லான்ச் பண்ணிட்டு கொடுத்துருக்கிறது சூப்பரான விஷயம் அந்த கேமரா மொபைல் பாத்து கத்துக்கோங்கப்பா ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபிஸ்ட்டில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்க நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்டு என்ன செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல கொண்ட பெர்ஃபாமன்ஸ் கொடுத்துருக்காங்க இங்க ஒரு ஹைலைட் ஆன விஷயம் எல்பிடிஆர் பைவ் எக்ஸ் ரேம் டைப் கொடுத்திருக்காங்க அட்லீஸ்ட் ஒரு த்ரீ பாயிண்ட் டூ கொடுத்துருக்கலாம் பட் குடுக்கல பத்து பை ஜி ரேட் சப்போர்ட் இருக்கு ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சேட்டும் தருவாங்களாமா ஏழு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் பக்கம் வாங்கியிருந்தது ஒரு நல்ல ஸ்கோர்னு சொல்லலாம் அஞ்சாயிரத்து ஐநூறு எம்ஏச் பேட்டரி நாப்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டேன் பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மென்ட் சூப்பரா இருக்கு எக்ஸ்ட்ரா வரும்போது இந்த கேமிங் டிரிகர்ஸ் கொடுத்துருக்காங்க சோ கேமர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மேபி யூஸ்ஃபுல்லா இருக்கலாம் அண்ட் கஸ்டமைசபிள் எல்இடி லைட்ஸும் கொடுத்துருக்காங்க ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்திருக்காங்க மற்றபடி எஸ்டிகார்ட் சப்போர்ட்டும் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜாக்கும் இல்ல எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேண்ட கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் இப்போ என்ன ப்ரைஸ் சேல் பண்ணிட்டு இருக்காங்க டிஸ்பிளேல கொடுத்துர்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் டிஸ்பிளே ஒரு சூப்பரான டிஸ்பிளே கொடுத்திருக்காங்க பர்ஃபார்மன்ஸ் அட்டகாசமா இருக்கு பேட்டரி சார்ஜிங்குமே நல்லா இருக்கு கேமிங் போக்கஸ்டா லான்ச் பண்ணிருக்காங்க டிசைன் சூப்பரா இருக்கு கேமிங் ட்ரிகர்ஸ் கொடுத்திருக்காங்க அந்த லைட் கொடுத்ததால ஓவரால் ஒரு கேமிங் ஃபீல்ன்றது கிடைக்குது நெகட்டிவ் பாயிண்ட்னு பெருசாக சொல்றதுக்கு எதுவும் இல்லை கேமரா அந்த அளவுக்கு இம்ப்ரெசிவா இல்ல கேமிங் மொபைலுக்கு இல்ல ஒரு நார்மல் மொபைலுக்கு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கு சொல்ல முடியலன்னு சொல்லிடலாமே ஸோ ஒரு கேமிங் மொபைல் தான் வேணும் கேமரா அளவுக்கு எனக்கு இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு நினைக்கிறீங்கன்னா ஜிடி தேர்ட்டியோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே மக்களே நம்ம லிஸ்ட்டில் இருக்க எல்லா மொபைல்ஸையும் பார்த்துருப்பீங்க எந்த மொபைல் வாங்கலாம் அப்படின்ற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அண்ட் நீங்கள் எந்த மொபைலை செலக்ட் பண்ணிருக்கீங்களோ அதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா மொபைலில் இருக்க பிரச்சனைகளை மொபைல்ஸ் பிராண்ட்ஸ் அப்டேட் மூலமாக சரி பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரி நான் நெகட்டிவ்ஸாக ஸோ நம்ம விஷயத்த கூட மொபைல் பிராண்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம் ஸோ அதுக்காக தான் ரீசெண்ட்டாக யாராவது ஃபுல் ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் அண்ட் அந்த ஃபுல் ரிவ்யூ நீங்கள் பார்த்துட்டு வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இன்னுமே பெட்டரான இன்ஃபர்மேஷன்ன்றது கிடைக்கும் ஓகே ஓகேமாக்கலை இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள் ரொம்ப ரொம்ப நன்றி நான் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோல மீட் பண்ணுறேன் நம்ம சேனலில் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படி பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன் நன்றி வணக்கம்